தமிழர் தாயகத்தில் பொருளாதார மீட்டெழுச்சியை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழுகின்ற முதலீட்டாளர்களும் வேறு பொருளாதார வளர்ச்சியில் ஆர்வம் கொண்டுள்ள சமூகத்தினரும் இது தொடர்பாக தமிழர் தாயகத்தில் உள்ள எங்களை போன்றோருடன் தொடர்பாடியதன்படி நாங்கள் ஒரு கலந்துரையாடலை ஆரம்பத்திலே மேற்கொண்டோம். ஆரம்பத்தில் அவர்கள் தமிழர் தாயகத்தில் பொருளாதாரத்தில் எத்தகைய நெருக்கடிகள் இருக்கின்றன, தற்போதைய அரசியல் சூழலில் நாங்கள் எத்தகைய முயற்சிகளை முன்னெடுக்கலாம் என்ற விடயங்களை பற்றி விரிவாக விவாதித்தார். இங்கே அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தாலும் கூட, அல்ல என்பிபி அரசு ஒரு புதிய அரசு வந்தாலும் கூட, எதுவுமே எங்களுக்கு முழுமையான ஒரு அரசியல் தீர்வு தராத பட்சத்தில் நாங்கள் அதற்காக காத்திருக்காமல் நாங்கள் எங்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என்பது இப்பொழுது எங்களுக்கு ஒரு முன்னுரிமையாக மாறிவிட்டது. அந்த பொருளாதார மேம்படுத்துவதற்காக கூட நாங்கள் அரசாங்கத்தோடு எவ்வளவுக்கு நம்பியிருத்தல் என்பதை விட கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த வாய்ப்புகள் ஊடாக சாதகமான அறுவடைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது பற்றி நாங்களும் சுவிட்சர்லாந்து நாட்டில் கூடிய அந்த ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களும் முதற்கட்டத்தில் விவாதித்தோம். அந்த தொடர்ச்சியான விவாதத்தினூடாக தமிழர் தாயகத்தில் எங்கெங்கெல்லாம் முன்னுரிமைகள், பொருளாதார அபிவிருத்தி முன்னுரிமைகள் உள்ளன, எங்கெல்லாம் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் உள்ளன போன்ற விடயங்களை நாங்கள் கண்டறிந்து அவற்றை அவர்களுக்கு தெரிவிப்பதாக நாங்கள் உடன்பட்டிருக்கிறோம். அதன்படி சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய நலன் விரும்பிகளும் முதலீட்டாளர்களும் பொருளாதாரத்தில் ஆர்வம் உள்ளவர்களும் இணைந்து அங்கு ஒரு சமூகமாக தங்களை ஒன்று திரட்டியிருந்தார். அவர்களோடு ஒரு தொலைதூர காணொலி மூலம் இந்த விடயங்கள் மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. அதற்கான ஆரம்ப வேலைகள் செய்யப்பட்டன. அந்த ஆரம்ப வேலைகளை ஒரு கட்டமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டதன்படி அவர்களின் சார்பில் திரு பிரபா அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்து யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அவருடன் நாங்கள் சம்பந்தமாக விரிவாக விவாதித்தோம். அதே போன்று கனடா நாட்டிலிருந்து வந்திருந்த இன்னும் ஒரு பிரதிநிதியுடன் யாழ்ப்பாணத்தில் ஒரு விடுதியில் நடத்த கலந்துரையாடலும் கூட பிரபாவும் உள்ளடங்கியிருந்தார். அந்த விடுதியிலும் கூட வடகிழக்கு முதலீட்டு சாத்தியம், பொருளாதார மேம்பாடு பற்றிய சாத்தியம், இந்த அவசியங்கள் பற்றிய விடயங்கள் வலியுறுத்தப்பட்டன.
உங்களுடைய வடகிழக்கை பொறுத்து நிரம்ப வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் எல்லா வாய்ப்புகளையும் ஒரேடியாக நாங்கள் கைப்பற்ற முடியாது, ஆரம்பிக்கவும் முடியாது. ஆனாலும் முதல் வாய்ப்புகளாக நாங்கள் தற்போது எங்களுக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்குள் நாங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் சில விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக வடகிழக்கினுடைய முதன்மை பொருளாதாரம் விவசாய பொருளாதாரம். விவசாய பொருளாதாரத்தின் முக்கியமான விளை பொருட்கள் நெல் உட்பட நெல், பயறு, உளுந்து, கச்சான் இவ்வாறு தானியங்கள் எல்லாமே கூடிய அளவில் உங்களுடைய வன்னி பெருநிலத்தில் மட்டக்களப்பு பெருநிலத்தில் வழங்கப்படுகின்றன. ஆனால் அறுவடை செய்த அந்த நாளே தென்னிலங்கையில் உள்ள விற்பனையாளர்கள் வந்து அவ்வளவை கொள்வனவு செய்து கொண்டு போகிறார்கள். மிகவும் குறைந்த விலையில் அவற்றை கொள்வனவு செய்து கொண்டு போகிறார்கள். இங்கு அவற்றை மிக மதிப்பூட்டி திருப்பவும் உங்களுக்கு கூடிய விலையை விற்கிறார்கள். எனவே இங்கு எங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு மிக குறைந்த விலை கிடைக்கிறதன் மூலம் நாம் சுரண்டப்படுகின்றோம், விவசாயிகள் சுரண்டப்படுகின்றார்கள். அதே வழியில் அவர்கள் கூடிய விலை மதிப்பூட்டப்பட்ட பொருளாக அரைத்து உடைத்து திருப்பி எங்களுக்கு விற்று கூடிய விலை விற்கின்றார்கள். எனவே இங்கே நுகர்வோராகவும் நாம் சுரண்டப்படுகின்றோம். இங்கே மிகப்பெரிய லாபமும் இழக்கப்படுகிறது. எங்கள் பிரதேசத்தின் உணவு பாதுகாப்பும் சவாலுக்கு உட்படுத்தப்படுகிறது. இதெல்லாமே மாற்றுவதற்கான முதலீடுகளை கண்டறிவது உடனடியான வாய்ப்பாக நாங்கள் அறிந்துள்ளோம். குறிப்பாக நெல், பயறு, உளுந்து போன்ற தானியங்கள், கச்சான் போன்ற விளைபொருட்கள் எல்லாவற்றையும் நாங்களே எங்கள் வடக்கு கிழக்கு பிராந்தியங்களுக்கு இந்த அறுவடைக்கு பின் உடனடியாக நாங்களே கொள்வனை செய்து களஞ்சியப்படுத்தி திரும்ப அவற்றை நாங்கள் பதனிட்டு உரிய முறையில் மாற்றுப் பொருளாக மாற்றி அவற்றை நாங்கள் சந்தைக்கு கொடுப்போமாக இருந்தால் விவசாயிகளுக்கு நிலையான ஒரு நியாயமான விலையை கொடுக்க முடியும். அதே போல மக்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு, வருமானம், பல்வேறு வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும். இதற்கு தேவையான போதிய அளவு அரிசி அலைக்கு நெல் குத்து மாலைகள், வேறு ஆலைகள் எல்லாம், இயந்திரங்கள் எல்லாம் உங்களிடம் இருக்கின்றன. ஆனால் தவிர்க்க முடியாத பொருளாதார நெருக்கடி காலத்தில் அதில் முதலீடு செய்தவர்கள் தங்களுடைய முதலீடுகளை இழந்து தோற்று போய் அந்த இயந்திரங்கள், அந்த களஞ்சியங்கள் எல்லாம் பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றன. எனவே அவற்றை மீள இயக்குகின்ற வாய்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் அவற்றை குத்தகைக்கு எடுத்து அல்லது விலைக்கு வாங்கி அத்தகைய அரிசி குத்து மாலைகளை, களஞ்சிய சாலைகளை ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் கொள்வனவு செய்து அதில் ஒரு சிறப்பான முகாமையின் கீழ் நாங்கள் முதலீடு செய்து நெல்லை கொள்வனவு செய்து நாங்களே களஞ்சியப்பட்டு நாங்களே அவற்றை அரிசியாக சுற்றி திரும்பவும் சந்தைக்கு கொடுப்பது, பயறு உளுந்து போன்றவற்றை நாங்களே களஞ்சியப்பட்டு நாங்களே அவற்றை பதனிட்டு சந்தையை கொடுப்பது, கச்சான் போன்ற பொருட்களை கூட அவ்வாறு செய்யலாம். பல பொருட்கள் இருக்கின்றன, மரக்கறிகள் கூட அவ்வாறு. அது ஒரு மிக முக்கியமான துறையாக நாங்கள் இப்போ கண்டறிந்திருக்கிறோம். இப்பொழுது நான் மன்னார் மாவட்டத்திற்கு வந்தவங்களுக்கு இந்த இப்பொழுதுதான் மண் சேர்ந்து மன்னார் மாவட்டத்திற்கு கூட அந்த முருங்கலில் அடப்பலில் அரிசி ஆலைகள், அரிசி நெல் குத்தும் ஆலைகள் இயக்க முடியாமல் இருக்கின்றன. ஏனென்றால் அவர்களுக்கு போதிய மூலதனம் இல்லை. ஒரு பொருத்தமான முகாமையாளர்களை வேலைக்கு அமர் அமர்த்தி அந்த பொருட்களை கொள்முதல் செய்து களஞ்சியப்படுத்தி குத்துவதற்கு நடைமுறை மூலதனமும் இல்லை. இது தொடர்பாக அங்குள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பேசியிருந்தேன். தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடு பேசியிருந்தேன். இன்றைய தினம் அவர்களெல்லாம் அந்த விடயங்கள் ஒரு மிகப்பெரிய இடைவெளி பற்றாக்குறை இருப்பதாக உணர்கின்றார்கள். எனவே அவ்வாறு அந்த எங்களுடைய உள்ளூர் விவசாய பொருட்களை நாங்களே களஞ்சியப்படுத்தி நாங்களே பதனிட்டு நாங்களே திருப்பியும் சந்தைக்கு மிக மதிப்பூட்ட பொருளாக கொடுக்கின்ற விடயத்தில் எங்களோட ஒரு மிகப்பெரிய முதலீட்டு வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு கடினமான தொழில்நுட்பமும் அல்ல. மூலப்பொருள் என்ற தொழில்நுட்பம் சிக்கலானது அல்ல. ஏற்கனவே போதிய அளவு உட்கட்டுமான வசதிகளுக்கு அரசு உத்தி ஆலைகள் களஞ்சிய சாலைகள் போன்று இருக்கின்றன. இவ்வாறு இது ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு வாய்ப்பு கடல் தொழில் சார்ந்தது, கடற்தொழில் பொருட்களை பதனிடுவது சம்பந்தமானது. எங்களுடைய கடல் தொழில் பதனிடும் ஆட்கள் அல்லது பால் பதனிடும் தொழிற்சாலை நேற்றைக்கு இது சம்பந்தமான கூட்டங்களை நடத்தி இருந்தோம். இலங்கை முதலீட்டு துறையை சேர்ந்தவர்கள், நகர அபிவிருத்தி சபை, தனியார் முதலீட்டு துறையினர், வங்கியாளர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் செய்தது. குறிப்பாக இந்த அந்த கலந்துரையாடலில் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய நீர் வேளாண்மை, அக்வா கல்ச்சர் நீர் வேளாண்மை செய்யும் போது நாங்கள் அவற்றை கூட அவ்வாறு நேரடியாகவே நாங்கள் தென்னிலங்கைக்கு அனுப்புகின்றோம். தென்னிலங்கையில் உள்ளவர்கள் அங்கு தங்களுடைய ஐரோப்பிய ஐரோப்பிய யூனியனுக்கான அனுமதி சீட்டை வைத்துக் கொண்டு, லைசன்ஸை வைத்துக் கொண்டு அவர்கள் தான் ஏற்றுமதி வருமானத்தை அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் தான் டொலர் வருமானத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இங்கிருந்து அனுப்புபவர்கள் சிறிய தொகையான உள்நாட்டு வருமானத்தை தான் பெறுகின்றார்கள். அந்த இடத்தில் நாங்கள் வடக்கில் இந்த நீர், அதாவது கடல் சார் நீர் விளக்கால் மீன், இறால், கடல் அட்டை போன்ற விடயங்களில் இவ்வாறு பதனிட்டு ஓரளவுக்கு ஒரு அரை முடிவு பொருளாகவாக ஏற்றுமதி கொண்டு வருகின்ற அந்த துறையை நாங்கள் கையகப்படுத்த வேண்டும் என்று இப்போது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது அங்குதான் லாபம் கூட இருக்கின்றது. ஆனால் அதுக்கு முதலீடு அதிகம் என்று சொன்னால் ஐரோப்பாவுடைய அந்த தரம், ஐரோப்பிய தர சான்றிதழை பெறுவதற்கு நாங்கள் ஆரம்பத்தில் கணிசமான பதினைந்து அந்த நியமங்களின் அடிப்படையில் அந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டியிருக்கிறது. இதேபோன்று மற்றொரு பால் ஒவ்வொரு நாளும் சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் லிட்டர் பால் நாங்கள் தண்ணீரிலிருந்து தென் இலங்கைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றோம். இந்த முறை அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் கூட ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், இலங்கையில் நாங்கள் உள்நாட்டு தேவை பாலில் நாற்பத்தஞ்சு வீதம் மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கின்றது, மீதி நாங்கள் இறக்குமதி செய்கின்றோம். ஆனால் நாற்பத்தஞ்சு வீதம் கிடைக்கின்ற எங்களுடைய பால் விட நாங்கள் பதனிடுவதற்கு சர்வதேச கம்பெனிகள்ல பதனிடுகிறார். அதற்கு காரணம் உங்களிடம் சிறு சிறு தொழிற்சாலைகள் பால் பண்ணைகள் உள்ளன. ஆனால் அவருடைய தொழில்நுட்பம் பத்தாது. ஒரு தரமான பால் உற்பத்தி பொருட்களை சந்தைக்கு வழங்குவது, போட்டி சந்தையில் தரமான பால் உற்பத்தி பொருட்களை வழங்குவது என்று சொன்னால் அதற்கான உயர் தொழில்நுட்பம் தேவை. அது ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு இடமாக இருக்க வேண்டும். அந்த மையப்படுத்தப்பட்ட அதிக தொழில்நுட்பம் கொண்ட பால் பதனிடும் தொழிற்சாலை மூலம் தான் இந்த ஊரில் உள்ள எல்லா பாலையும் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் பதனிட முடியும். எனவே ஒரு மையப்படுத்தப்பட்ட பால் பதனிடும் தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு தொழிற்சாலை நாங்கள் அமைக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த கடல் உணவுகளை பதனிடுவதற்காக நாங்கள் தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும். வடக்கு கிழக்கிலிருந்து நேரடியாக நாங்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டும். அந்த சான்றிதழுக்கான உரிமை வடகிழக்கில் உரித்தாக்கப்பட வேண்டும். அதனால் வருகின்ற அந்நிய செலாவணி வருமானமாக இருக்கலாம், அதனால் இலங்கையில் கிடைக்கின்ற தேசிய வருமானமாக இருக்கலாம். வடகிழக்கு மக்களின் பேரளவு கணக்கிடப்பட வேண்டும். அப்பொழுதும் வடகிழக்கு இந்த பொருளாதாரம் வலுவுள்ள பொருளாதாரமும் பெருமதி சார்ந்த பொருளாதாரமும் இருக்கிறது. இப்பொழுது நாம் சுரண்டப்படுகின்றோம். நாங்கள் முடிவு பொருளாக இல்லாமல் மூலப்பொருளாக தென்னிலங்கை அனுப்பி தென்னிலங்கை முடிவு பொருட்களாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்துவிட்டு அதனை தங்களுடைய வரவு செலவுக்கு தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தி கூட்டி காட்டுகிறார்கள். எனவே வடகிழக்கின் பொருளாதாரம் மிகப்பெரிய பலவீனமான பொருளாதாரமாக காட்டப்படுகின்றது. ஆனால் உண்மை இல்லை. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த உணவு பதனிடல், கடல் உணவு பதனிடல், பால் பண்ணை தொழில் கைத்தொழில் பதனிடல் போன்ற விடங்களும் விடயங்களும் அதனோடு சேர்ந்து சிறு கைத்தொழில் முயற்சி விடயங்கள்ல தரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய மையங்கள், பொதியிடல் மையங்கள், தரங்களை உறுதிப்படுத்துகிற மையங்கள், சில ஆய்வுக்கூட மையங்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக எங்களுக்கு உணவு பதனிடல், உணவு ஆராய்ச்சி சம்பந்தமாக உணவு தரங்களை நியமங்களுக்கு வரையறுக்கக்கூடியதான ஒரு பரிசோதனைக்கான லெபோரட்டரி, ஃபுட் லெபோரட்டரியோ எங்களுக்கு நம்ம வடக்கில் உருவாக்க வேண்டியிருக்கிறது. அந்த ஃபுட் லெபோரட்டரி மூலம் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களின் தரங்களையும் நியமங்களையும் உத்தரவாதம் கொடுக்கும் போது எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர் தங்களுடைய பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தியை மேல் நோக்கி கொண்டு வருவார்கள். இவ்வாறு பல விடயங்கள் இப்பொழுது எங்களுடைய பட்ஜெட்டுக்கு வந்திருக்கின்றன. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் மீண்டும் இந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த இந்த முதலீட்டாளர்கள், ஆர்வலர்கள், பொருளாதார அபிவிருத்தியில் அக்கறை கொண்டவர்களை அனைவருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விடயம் என்னவென்றால், நீங்கள் இந்த துறைகளை தயவு செய்து முதலீடு செய்ய வேண்டும். அதேபோல் தென்னை வள கைத்தொழில். இப்பொழுது அரசாங்கம் இந்த முறை தன்னுடைய வரவு திட்டத்தில் ஐநூறு மில்லியன்களை தென்னை வள கைத்தொழிலுக்காக அறிமுகம் செய்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக வடக்கின் முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி மாவட்டத்தை தென்னை முக்கோணமாக பிரகடனப்படுத்துவதாக. அப்படி இருக்கும்போது நாம் தென்னை வள கைத்தொழில் இந்த உலகளாவிய தென்னை வள பொருளாதாரத்தை பேசி இருக்கின்றது. எனவே அந்த விதத்தில் பெரிய பாரிய தென்னை தோட்டங்களை உருவாக்குவது, அல்ல உள்ளூர் மக்களுக்கு தென்னை வாய்ப்புகளை கொடுத்து அவர்கள் வருகின்ற தென்னை தேங்காய்களை இங்கு வைத்தே மிக மதிப்பூட்டுவது. இப்பொழுது நடக்கின்றது. இன்று நான் பல தென்னந்தோட்டக்காரர் சந்தித்து கருத்திருக்கிறேன். அவர்கள் சொல்லுகின்றார்கள், வந்து தங்கள் தேங்காயை முழுமையாக வேண்டிக் கொண்டு போகின்றார்கள். அதை கொண்டு போய் இந்த இடத்தில் வைத்து திருவி பதனிடப்பட்ட பொருளாக தாங்கால வெளியே வந்து ஏற்றுமதி செய்கின்றார்கள். இந்த மையங்கள் எல்லாம் வடகிழக்கில் இருந்து செய்யப்பட வேண்டும். ஏற்றுமதி வடகிழக்கிலிருந்து நேரடியாக துறைமுகத்துக்கு விமான நிலையத்துக்கு அனுப்பப்பட வேண்டுமே தவிர இது அங்கால் தென்னிந்திய தென்னிலங்கைக்கு போய் அங்கு பலதாக மாற்றக்கூடாது. எனவே இத்தகைய தொழில்நுட்பங்கள் அவசியமாகவும் அவசரமாகவும் இருக்கின்றது. இது பாரிய உயர் தொழில்நுட்பங்கள் கொண்டவைகளும் அல்ல. பக்கத்தில் இந்தியா இருக்கின்றது. இந்தியாவில் கோயம்புத்தூர் சூழல் இந்தியாவில் இத்தகைய தொழில்நுட்பங்கள் மிக சிறப்பாக வளர்ந்திருக்கின்றன. அதே போல சீனாவில் இத்தகைய தொழில்நுட்பங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றன. இந்த விடயங்களெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆளுமைகளையும் உங்களுடைய நிறுவனத்துடைய தொடர்பாளர்களையும் வடிவமைப்பையும் பயன்படுத்தி நீங்கள் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் சொன்னால், இந்தியாவில் உள்ள முதலீட்டாளர்கள், அங்குள்ள தொழில் நிறுவனங்கள், அங்குள்ள தொழில்நுட்ப ஆய்வு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு அவர்கள் உண்டான இலகுவாக நீங்கள் இந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் வெகு விரைவில் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கும் இந்தியாவின் பிராந்திய துறைமுகம் முறையில் சரக்கு கப்பல் சேவை நடைபெறப் போகின்றது. குறிப்பாக நாகப்பட்டினம், சென்னை, விசாகப்பட்டினம் போன்ற இடங்களில் இருந்து பிராந்திய சரக்கு கப்பல் சேவை நடக்கும் போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சரக்கு கப்பல் வியாபாரம் காங்கேசன்துறை ஊடாகத்தான் செழிக்கப் போகின்றது. ஏனென்றால் கொழும்பு துறைமுகம் நவீன முறையில் ஒரு மிகப்பெரிய கொள்கலன் துறைமுகமாக அறிமுகப்படுத்தும் போது அங்கு இந்த பிராந்திய சிறு தொழில் முயற்சிகளை கையாளுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும். எனவே அத்தகைய நிலைமையில நாங்கள் எங்களுடைய வடகிழக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் சொன்னால் வடகிழக்கிலிருந்து நேரடியாக கொழும்பு துறைமுகம், கொழும்பு விமான நிலையமும் பரவாயில்லை, யாழ்ப்பாண பரவாயில்லை விமான நிலையம், அதே போல காங்கேசன்துறை துறைமுகம், அதே போல மன்னார் துறைமுகங்கள் ஊடாகவும் ஏற்றுமதியை கொண்டு போகக்கூடிய முறை எல்லா பொருட்களும் இங்கிருந்துதான் வடிவமைக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஒரு பொ- பொறியமைப்பை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக நிரம்ப நிறுவனங்களை உருவாக்க வேண்டியிருக்கிறோம். இந்த விதத்தில் இந்த சுவிஸ் அஹ், வாழ் பெருமக்களுக்கு நான் மிக அவருடைய ஆர்வத்துக்கும் அக்கறைக்கும் நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் நிரம்ப செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த விடயங்களை பற்றி கலந்து ஆலோசியுங்கோ. அந்த ஆலோசித்து அதுக்கான ஆக்கபூர்வமான கேள்விகளை நீங்கள் கேட்கும் போது அந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிப்போம் என்று கூறி அஹ், விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.